அன்பர்களே வணக்கம். இன்று எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால் அக்னி நட்சத்திரத்தின் வரலாறு. ஸ்வேதகி என்ற அரசன் பனிரெண்டு ஆண்டுகளாக நடத்தி வந்த யாகத்தீயில் இட்ட நெய்யை சாப்பிட்ட அக்னி பகவான் அவருக்கு தீராத வயிற்று வலி ஏற்பட்டது. உடனே பிரம்மதேவனிடம் சென்று தீர்வு கேட்ட பொழுது காண்டவ வனத்தில் வளர்ந்திருக்கிற மூலிகையே இதற்கு மருந்தாகும் என்றார். உடனே அக்னி பகவான் காண்டவ வனத்தை நெருங்கினார். காடுகள் அழிந்து போனால் நாட்டில் மழைப்பொழிவு ஏற்படாது என்றிய எண்ணிய இந்திரன் அக்னி பகவான் காட்டை விழுங்க நெருங்கிய சமயத்தில் அடைமழையை பொழியச் செய்தார். இதனால் அக்னி தேவன் தமது செயலில் தோற்று போனார். அடுத்த கணமே வயோதிக வடிவம் எடுத்து யமுனை நதிக்கரை ஓரமாக நடந்து போய் கொண்டிருந்தார். அவர் எதிரில் கிருஷ்ண பரமாத்மாவும் அர்ஜுனனும் வந்தார். அவர்களிடம் அக்னி பகவான் தனது பிரச்சனையை சொன்னார். அதற்கு கிருஷ்ணர், எப்படிப்பட்ட அடைமழை வந்தாலும் நான் கவனித்துக் கொள்கிறேன். உனக்கு தேவையான உணவை இப்போது தொடங்கி இருபத்தி ஓரு நாட்களுக்குள் எடுத்துக்கொள் என்றார். உடனே அர்ஜுனன் தனது அம்புகளால் காட்டை சுற்றிலும் பரண் அமைத்து அக்னியின் மேல் ஒரு துளி மழை நீர் கூட படாமல் காத்து வந்தார். அக்னி பகவான் முதல் ஏழு நாட்களில் பூமியின் கீழ்ப்பகுதியில் உள்ள மூலிகைகளை உண்டார். அந்த நேரத்தில் வெப்பம் மெதுவாக பரவத் தொடங்கியது. அடுத்த ஏழு நாட்களில் முதல் பெரிதாக வளர்ந்திருந்த அடர்காட்டை உண்டார். அப்போது வெப்பம் மிக கொடுமையை காட்டியது. இறுதி ஏழு நாட்களில் வெப்பத்தின் தாக்கம் குறைய ஆரம்பித்தது. முழுவதும் தணிந்து இள வெயில் பூமியெங்கும் பரவியது. இவ்வாறு அக்னி பகவான் காண்டவ வனத்தை முழுவதுமாக அழித்து விழுங்கிய அந்த இருபத்தி ஒரு நாட்களே அக்னி நட்சத்திர நாட்களாக சொல்லப்படுகின்றன. கத்திரி வெயில் காலமான இருபத்தி ஓரு தினங்களில் முதல் ஏழு தினம் ஏறுமுகமாக காணப்படும். அடுத்த ஏழு நாட்கள் அதிகமாக தெரியும். கடைசி ஏழு நாட்கள் படிப்படியாக குறைந்து வரும். கோடை காலத்தின் உச்சகட்டமான காலம்தான் இந்த அக்னி நட்சத்திர காலமாகும் என்னும் கத்திரி வெயில்.